அவளும் பாக்குற, நானும் பாக்குறேன். ஒரு ஏடா உனக்காக ஒருத்தர் ரெண்டு பேர் வேலை பார்க்கலமா? நாங்க உனக்காக எத்தனை பேர் இறங்கி வேலை பார்க்கறோம் உன்னை உள்ளார தள்ளுறதுல. என்ன நீனு ஜெயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளார உன் பொண்ணு, உன் பையன், உன் புருஷன் எல்லாரும் ஜெ- மறுபடியும் அவங்கெல்லாம் ஜெயிலுக்கு போயிருவாங்களாம்ல? அப்படியா? உன் பொண்ணை பத்தி பேசுனா உனக்கு வலிக்குது, என் பொண்ணை பத்தி பேசுனா எனக்கு வலிக்காது. ஏன் தெரியுமா? அவளே பாத்துக்குவா, அவ பாத்துக்குவா, உனக்கு அவ போதும். ம் நான் தேவையே இல்லை. ம் அவ எங்க போய் கண்ணீர் விட்டாலும் அதுக்கு வந்து ஒரு வேல்யூ இருக்கும். நீ கண்ணீர் விட்டனா அதுக்கு வேல்யூவே கிடையாது. அவளுக்கு உன் டெக்னிக் தெரிஞ்சிடுச்சாம்மா. அம்மா அந்த பொறிக்கு முண்டையோட டெக்னிக் எனக்கு தெரிஞ்சிச்சுமா, நீங்க விடுங்க, இன்னைக்கு அவளை தூக்குங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன் இருக்கா. அப்படியா? ஆ, என்னம்மா ம், நம்ம வந்து மூத்த தலைமுறைகள் சண்டை போட்டுக்கிறது இல்லாம இப்ப இளைய தலைமுறைகளுக்குள்ளார சண்டையை மூட்டி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. ஏம்மா நீ செய்யற வேலைக்கு உன் பொண்ணு கண்ணீர் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துட போதுமா? காலேஜில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கூனி குறுகி நிக்க வைக்காத, சரியா?